தலப்பாக்கட்டி பிரியாணி பற்றி ஒரு வீடியோ பார்த்தேன். அதுல கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்க, ஓபன் பண்ணுங்க. நானும் இதே மாதிரி ட்ரிவாண்ட்ரத்து, கேரளாவில் ட்ரிவாண்ட்ரத்து உங்க தலப்பாக்கட்டி ஒரு பிரியாணி கடை ரொம்ப பெருசா கட்டி வச்சிருக்கிறான். அங்க இதே மாதிரி பின்ன வெக்கேஷனுக்கே துபாயில் அங்க போகும்போது வைஃப் சொல்லி எல்லாரும் அங்க போயிட்டோம். இதே மாதிரி சின்ன ஒரு ஒரு பாத்திரத்துல ஒரு நாய்க்கு கொடுக்கிற மாதிரி கொண்டு கொடுத்துட்டான். அப்படியே வாங்கி பார்த்துட்டு டென்ஷன் ஆயிட்டோம். டென்ஷன் ஆயிட்டு அப்படியே சாப்பிடல, கிளம்பிட்டோம். பில் பே பண்ணிட்டு அவட கேட்டோம், இது யார் கடை, என்னடா இப்படி எல்லாம் கொடுக்குறீங்க? ஆ, இங்க இப்படித்தான் கொடுக்குறோம் சொல்றான். யாருக்குமே அது ஒரு பிரச்சனை இல்லை. வராங்க, சாப்பிடுறாங்க, போறாங்க. இந்த சோசியல் மீடியால, யூடியூப்ல, ஃபேஸ்புக்கில் எல்லாம் ஆஹ், இதை பற்றி பாசிட்டிவா இந்த சாப்பாடு ரொம்ப டேஸ்டா இருக்கிறேன்னு சொல்லி ரொம்ப ஹைப் பண்ணித்தான் நாங்க எல்லாம் போறோம். மிஸ்லீட் பண்றாங்க. அஹ் நல்லா போச்சு நீங்க வீடியோ பண்றது, நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனா அந்த கமெண்ட் பாக்ஸ் மட்டும் கமெண்ட் பண்ண அது ஆப்ஷன் நீங்க ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்க, அதை கொஞ்சம் திறந்து விடுங்க, கமெண்ட் பண்ணலாம்.
வணக்கம் தமிழகம், மாதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு காணொலி போட்டிருப்பேன் அந்த பிரியாணி கடையை பற்றி. எதுனா தலப்பாக்கட்டி பிரியாணி குரோம்பேட்டை பிரான்ச்சு. இந்த காணொலி பார்க்கும் அந்த தலப்பாக்கட்டில் இருக்கும் யார் வேலை பார்க்குற நபர்களும் சரி, இந்த மேனேஜ்மெண்ட் லெவல்லையும் சரி, ஓனர் இருந்தாலும் சரி, ஓனரோட சொந்தவங்கள் இருந்தாலும் சரி, இந்த காணொலி உங்களுக்கு தான். இது மாதிரி பிரியாணி கடை நடத்தும் நபர்களுக்கு, பெரிய பெரிய அப்பாட்டக்கர் கடைகள் வச்சு நடத்தும் நபர்களுக்கு இந்த காணொலி சமர்ப்பணம். அது மாதிரி இங்கே சாப்பிட போகிற நபர்களுக்கு நான் சொல்லிக்கிறேன் ஒன்று. முதல்ல இந்த மாதிரி பெரிய கடைகளை தேர்ந்தெடுக்கிற எடுக்கிறீங்கல்ல, கூட்டத்தை பார்த்து மிரளாதீங்க. ஒரு கடைக்கு போறீங்க, அவங்க கூட்டமாக இருக்குது, நம்ம சம் நம்மளுக்கு தான் சாப்பாடு வந்து இப்படி விழுந்துருச்சு, காசு நீ முந்நூற்றம்பது ரூபா அடுத்த டேபிள் உனக்கு பே பண்ண போகிறது இல்லை. நல்லா கேட்டுக்கோங்க, அடுத்த டேபிளுக்காரவனுக்கு பே பண்ண போகிறது இல்லை. ஒரு குடும்பத்தோட போறீங்க, உங்கள் சாப்பாடு வந்து உங்களுக்கு கரெக்டான ஒரு போர்ஷன் கிடைக்கல, உங்களுக்கு கரெக்டான கரெக்டாக பரிமாறலை, சரி போல கூட்டமாக இருக்குது, ரொம்ப ஃபேமஸாக இருக்குது, நம்மளுக்கு இப்படி ஆகி போச்சு அப்படின்னாலும் உங்களோட போர்ஷன் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத எப்படி செக் பண்ணுறது, அதுக்கு தான் அந்த காணொலி உங்களுக்கு சொல்லிடுறேன். அடுத்து எனக்கு ஒரு காணொலி இந்த ஃபேஸ்புக்லையும் யூடியூப்லையும் நான் பே பேசியிருந்தேன். அந்த ஃபேஸ்புக்கில் அந்த காணொலி வந்து ரொம்ப ரீச் ஆகிருக்கு. அதுலேருந்து ஒரு வே வேற மாநிலத்திலேருந்து சில நம்பர்கள் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு மெசேஜை நான் உங்களுக்கு வைக்கிறேன். அதில் அந்த மெசேஜை வந்து இந்த ஆடியோ மெசேஜில் வைக்கிறேன். அவர் என்ன பேசியிருக்காருன்னு கேளுங்க, அதையும் நீங்கள் கேட்கலாம். சரி, ஒரு பிரியாணி கடைக்கு போகிறீங்க, அந்த பிரியாணி கடையில் பெரிய பாப்புலரான பிரியாணி பிரியாணி கடை. இன்னொன்று சொல்லி ஆசைப்படுகிறேன், நீ எதுக்குடா போனேன்னு கேட்கலாம் என்னைய. இது வந்து நான் என்னை வற்புறுத்தி என் தம்பி கூட்டிகிட்டு போனான். நான் பெரும்பாலும் நான் நான் வந்து இருபத்தாறு வருஷமா வேலை பார்க்குறேங்க இந்த ரெஸ்டாரண்ட் லைனில். இருபத்தாறு வருஷமா கிச்சனோட ஹார்ட் பீட் எப்படி, ஆர்ட் ஆர்ட்னா என்னன்னு நல்லாவே தெரியும். ஒரு போர்ஷனுங்கிறது என்ன இருக்கும், காஸ்ட்னா என்ன, ஒரு போர்ஷன் எப்படி காஸ்ட் அதை எப் எப்படி இருக்குன்னு தெரியும், அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியும். அதனால நான் எப்போ போனாலுமே நான் சாப்பிடாத ஹோட்டல்ஸ் இல்லை பஹ்ரைனில். எவ்வளோ பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இல்லை, நான் என்னோட ரெஸ்டாரண்ட் யூரோப்பியன் ரெஸ்டாரண்ட், சரியா? ஸோ எனக்கு அதை பற்றி நல்லாவே தெரியும். அதனால என்னோட காசு வந்து சின்ன கடைக்கு தான் நான் போகணும் எப்போதுமே. நான் வந்து என்னோட பழகுன நபருக்கு தெரியும். நான் எங்கே போனாலும் என்னோட வண்டி நான் எதில் போனாலுமே நிப்பாட்டி சின்ன கடையில தான் தேர்ந்தெடுத்து போவேன். என் தம்பி கேட்டுக்கிட்ட அதுக்காண்டி வானே போய் சாப்பிடணும்னு சொல்லி சொன்னதுக்காண்டி தான் அந்த இதுக்குள்ள போய் நுழைஞ்சோம். அந்த கடை கடையில் ஒரு பெரிய அனுபவம். அந்த அனுபவத்தை வந்து உங்களை ஷேர் பண்ணியிருப்பேன். அது வந்து ஒரு கிளாரிட்டியாக இருந்திருக்காது உங்களுக்கு. நான் இப்போ அதை சொல்லிடுறேன். இப்போ அந்த மாதிரி பெரிய கடைக்கு போறீங்கல்ல, அந்த மாதிரி பெரிய கடைக்கு போகும்போது உங்களுக்கு வந்து ஒரு நாலஞ்சு டைப்பு நான் சொல்கிறேன். வெசல்ஸ் கொடுப்பாங்க, பிரியாணி கொண்டு வந்து வைப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும், இன்னும் வேற விதத்தில் இருக்கும். எனக்கு அந்த கடையில் கொண்டு வந்து வச்சது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டைப். ஆனால் இவ்வளோ பெருசு இல்லைங்க, அது இவ்வளோ இந்த இந்த லெவலில் தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு கேப், இது நல்லா இது இது இருக்குது. இது வந்து மட்கா முறுக்கும்பாங்க, மட்கா மண்ணு சட்டி, மண்ணு சட்டி இது இல்லை. ஸோ இது மாதிரி வந்து ஈஸியாக நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிடும், போர்ஷன் தெரிஞ்சிடும். நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி பெரிய ரெஸ்டாரண்ட்ஸுக்கு போனீங்க அப்படின்னீங்கன்னா காசு உங்களோட காசுங்க, முந்நூற்றம்பது ரூபா உங்களோட காசு. ஏன்னா இன்னொரு விஷயம், சரி ஃபர்ஸ்ட் சொல்லி, இந்த மாதிரி பிரியாணி கடைக்கு போகும்போது இந்த மாதிரி சட்டி கொடுக்குறாங்கல்ல, அவன் தங்கத்துலேயே இந்த சட்டியை கொண்டு வந்து கொடுக்கட்டும், தங்கத்தை திங்க முடியாது, சோத்தையோ அதில் இருக்க கறியை தான் திங்க போகிறோம், சரியா? ஸோ இது மாதிரி பிரியாணியை கொண்டு வந்து வச்சிருவான், இலை இலை பரிமாறிடுவான். இதை என்ன பண்ணுவோம் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவோம்னா அதை அப்படியே எடுத்து இப்படி வச்சுக்கிறது. சில பேர் ஸ்பூனில் சாப்பிடுவாங்க, சில பேர் இந்த கையில் எடுத்து சாப்பிடுவான். ஆனால் என்ன நம்ம நம்ம என்ன நினைப்போம், இதை வந்து கீழே கொட்டி சாப்பிட்டோம்னா சூடு ஆறி போகும், இந்த சூடு ஆறி போச்சுன்னா நம்ம பிரியாணி வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா அப்படியே வச்சு எடுக்கிறது. நம்ம பேசிக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க, இப்படி எடுத்து சாப்பிட்றது, அங்கிட்டு அங்கிட்டு வேற சைடு ஆர்டர் கொடுப்போம், சூப் ஆர்டர் கொடுத்துருப்போம், இல்லை கறி வேற வறுவல் கொடுத்துருப்போம், அதை எடுத்து தின்னுட்டு இருப்போம். இங்கே சரக்கு எது முந்நூற்றம்பது ரூபா சரக்கு இங்கே உள்ள இருக்கிறது. அவன் என்ன பண்ணியிருக்கான்ட்டு நீங்க வந்து எப்படி இது நீங்க வந்து இப்படியே எடுத்து சாப்பிட்டுட்டே இருக்கும்போது உங்களுக்கு தெரிய ஒரு துண்டு வரும், அந்த ஒரு துண்டு திம்பிங்க, திருப்பி இன்னொரு இன்னொரு துண்டு வருதா இல்லை தெரியாது, தோல் வரும், அதை தூக்கி தின்றுவீங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்க வந்து தவிர்க்கணும் அப்படின்னா என்ன பண்றீங்கன்னா, ஒரு ஆறு பேர் போறீங்கன்னா, ஒரு குடும்பமா போறீங்க, சரியா? உங்களோட காசு இருந்தால் பத்தினா இந்த மாதிரி நான் ஒரு மிடில் கிளாஸுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன், இல்லை அதோட கீழே உள்ள இந்த யூடியூப் வீடியோஸ், இந்த உருப்படாத வீடியோ யூடியூப் வீடியோலாம் போட்டு பார்த்து போறீங்கல்ல, நான்லாம் அந்த ஹோட்டல் கிச்சனில் தாங்க இருக்கிறாங்களே, எங்களோட வாழ்க்கையே இதுதான், சரியா? ஸோ அதில் உள்ள தவறை நான் சொல்கிறேன் உங்களுக்கு எல்லாருமே. நான் ஏன் சொல்கிறேன்னா அதை அதை அதுக்காண்டி என்னன்னா இதை என்ன பண்ணணும்னா டக்குன்னு கொட்டிடுங்க. நான் என்னோட பிரியாணி கடையில் நான் பார்த்துருப்பீங்க, நான் அவன் கொண்டு வந்து கொடுக்கும்போது நான் கொட்டி தான் பண்ணுவேன். கொட்டி இதை கிளச்சி பாருங்க, அந்த போர்ஷன் உங்களுக்கு கரெக்டாக கொடுத்துருக்காங்களான்னு பாருங்க. முதல்ல அந்த போர்ஷன் உங்களுக்கு கரெக்டாக வந்திருக்கான்னு பாருங்க. ஒரு போர்ஷன் அப்படிங்கிறது அவங்க சொன்னது பார்த்தீங்கன்னா, அந்த பையன் சொன்னது ரெண்டு துண்டுனே ஒரு எலும்புன்னா என்கிட்ட. அப்புறம் சொன்னா ரெண்டு எலும்பு ஒரு துண்டுன்னு. சரி ஏதோ ஒன்று, அவங்க ரெண்டு துண்டு கொடுக்குறாங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் முந்நூற்றம்பது ரூபா கறியோட விலை என்னன்னு தெரியும், பாஸ்மதி அரிசி அந்த ஜீரா சம்பா விலை என்னன்னு தெரியும். சரி அந்த பையன் சொல்கிறான். சரி அந்த அந்த அவங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு ஒரு கஸ்டமருக்கு நீ சர்வ் பண்ணுற, அந்த கஸ்டமருக்கு சர்வ் பண்ணும்போது நீ வந்து எப்படி கொடுக்கணும், போர்ஷன் கொடுக்கணும். துண்டை வந்து ஒரு துண்டு வந்து ஒரு துண்டாவே கொடுக்கலாம், ஒரு துண்டை நாலு துண்டா உடச்சி கொடுக்கலாம். ஆனால் அவங்க கொடுத்தது எனக்கு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு துண்டை ரெண்டா வெட்டி இருப்பாங்க. இன்னொருத்தன் வந்து என் தம்பிக்கு வந்து ரெண்டு முட்டை எலும்பை போட்டிருப்பாங்க. நான் அந்த ஃபுல்லாகவே உங்கள் வீடியோ காமிக்கல, தம்பியோட ஃபேஸ்லாம் கட் பண்ணியிருப்பேன், ஃபுல் வீடியோ நான் எடுத்திருக்கேன். சரி என்ன பண்ணுற நிறைய வீடியோ இருக்குது. அந்த அந்த வேலை பார்க்குற பசங்களை நான் போடலை, ஏன்னா அவங்களோட பாவம், அவங்க என்ன பண்ணுவாங்க. அதனால சரி அந்த அந்த கறி உங்களுக்கு கரெக்டான போர்ஷன் வரல, அவங்க உங்களுக்கு கரெக்டான போர்ஷன் சர்வ் சர்வ் பண்ணலைன்னா காசு பே பண்ணாதீங்க. அண்ட் வந்து அவங்கள அவங்கள சட்டையை பிடிச்சி கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. எங்களுக்கு போட்டது பார்த்தீங்கன்னா நாய்க்கு நாய்க்கு கூட நம்ம வீட்டு நாய்க்கு கூட நல்லா போடுவோம், அதோட கேவலமாக தான் எங்களுக்கு பிரியாணி போட்டாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி ஒரு நண்பர் பேசியிருக்காப்புல, அந்த காணொலி உங்களுக்கு அந்த ஆடியோ நான் அதில் வைக்கிறேன், நீங்களே கேளுங்க. ஸோ அந்த போர்ஷன் கரெக்டாக இல்லைன்னா இப்போ நாலு பேர் போயிருக்கீங்க, நாலு பேருக்கு நாலு பேர் நாலு பேருக்கு மூணு நாலு பேர் பிரியாணி ஆர்டர் கொடுத்துருக்கீங்க, நாலு பிரியாணியுமே நீங்கள் கொட்டி பாருங்க, நாலு ஒரு மூணு வந்துருச்சுன்னா விட்டுருங்க. சரி ஏதோ தவறு நடந்திருக்குன்னு விட்டுறலாம், சரி ஏதோ ஏதோ ஒரு இது மனித மனோட ஒரு எரர் தான், அதை விட்டுறலாம். அதே நாலு பேருக்குமே இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பணத்தை பே பண்ணாதீங்க, சட்டையை பிடிச்சி கேட்டுட்டு அவங்களுக்கு வீடியோ எடுத்து நீங்கள் வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க மீடியாக்களை. உன் வீடியோ வந்து ஒருத்தன் பார்க்குறான், ரெண்டு பேர் பார்க்குறான், அதை பற்றி கவலையே படாத. உன்னோட வீடியோ வந்து ஒருத்தன் பார்க்க, நீங்கள் உன்னோட உன்னோட ஒரு மனசாட்சி அவன் நீங்கள் இது இப்படி வச்சு அடிச்சா தான் அவங்கள அடிக்க முடியும். நீங்கள் எல்லாருமே கேட்டால் ஃபஸ்ட்டு என் தாத்தா அவ்வளோ தள்ளுவண்டியில் போனோம், அந்த ம மண் அந்த கதையெல்லாம் விட்டுரு. இப்போதைக்கு நீ ஒரு கோடி கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கல, எத்தனை கோடியை நீ ஒரு நாளைக்கு சுருட்டுற மக்கள்கிட்ட இருந்து. ஒரு ஒரு ஐநூறு பிரியாணியில் வந்து ஒரு நீ வந்து ஒரு இரநூறு பிரியாணி இந்த மாதிரி ஏமாற்றி கொடுத்தீங்கன்னா இது ஒரு ஸ்கேம்னு தான் நான் சொல்லுவேன். இது வந்து ஒரு ஸ்கேம்னு நான் சொல்லுவேன். சரி, இதை கொட்டி நீங்கள் வந்து எந்த ஒரு வா வாரபட்சம் பார்க்காதீங்க. எடுத்து நீங்கள் உங்களோட நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாலும் சரி தான், எடுத்து வீடியோ நீ போட்டு விடுவாங்க வந்து அடுத்தது திருத்திக்குவானோட தப்ப. அடுத்து வந்து அங்கே ஸ்டாஃப், சரி மேனேஜ்மெண்ட் கேட்டதுக்கு மேனேஜ்மெண்ட் சொல்லிட்டான், அந்த பையன் சொல்லிட்டான். உன்னோட மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற அந்த ஒரு மேனேஜ்மெண்ட் உன்னோட மெனு கார்டில் ரெண்டு துண்டு எல் கறி ஒரு எலும்பு இப்படி தான் நான் போடுவேன், முடிஞ்சால் சாப்பிடு, இல்லைன்னா போடுன்னு. Cigarette cigarette is injurious of health, cigarette smoking is injurious to ஹெல்த்னு போடுறாங்க. அது மாதிரி என்னோட நேர்மையான இருந்தால் அது மாதிரி போட்டுரு, வாங்குற ஆளும் வாங்காத ஆளும் இருக்கட்டும், சரியா? அது ஒன்று. அங்கே உள்ள ஸ்டாஃபு ஃபஸ்ட்டு ஒரு கஸ்டமரு, நாங்களும் ரெஸ்டாரண்ட்டில் தான் இருக்கிறோம். கஸ்டமர் வந்து எல்லாருமே நல்லவன்னு சொல்ல முடியாது. எல்லாருமே ஒரு கஸ்டமர், ஒரு ஜென்யூனான கஸ்டமர் வந்து உண்மையை சொல்லும் போது உன்னோட தவறு உனக்கு தெரி உன்னோட தவறு உன்னோட உன்னோட மேனேஜ்மெண்டோட தவறுன்னு நல்லா தெரியுது, உன்னோட தவறு இருக்குன்னு சொல்லி. ஆனால் அந்த அந்த பையனோட பேசின பையன் வந்து ஒரு கிளாரிட்டியாக பேசலை, இன்னொரு பையனை அனுப்பி விட்டான். அந்த அவர் வந்து நல்லா அவர் அந்த அவரால் தான் நான் அன்னைக்கு வந்து பெரிய பிரச்சனையே நான் பண்ணலை, அன்னைக்கு லைவாக போட்டு விட்டுருப்பேன், அன்னைக்கு போட்டு கேவலப்படுத்திட்டு போயிருப்பாங்கள, லைவாக போட்டு விட்டுருப்பேன். அந்த பையன் இன்னொரு பையன் வந்து பேசின அதனால விட்டுட்டேன். சரி, இப்போ அந்த ஸ்டாஃப் வந்து பேசி என்னோட இந்த மாதிரி மறிச்சு இது மாதிரி இருக்குன்ட்டு அரை மணி நேரம் கழிச்சு தான் அந்த பையன் பேசிட்டு போயிட்டான். இன்னொரு விஷயம் என்னன்னா, அங்கே உள்ள ஸ்டாஃபுமே வந்து கஸ்டமர்கிட்ட வந்து நீங்கள் வந்து நீங்கள் எவ்வளோ தான் பெரிய ரெஸ்டாரண்ட் இருந்தாலும், நீங்கள் பெரிய பிரான்ச் எவ்வளோ பிரான்ச் வச்சிருந்தாலும் சரி தாங்க, அதை பற்றியெல்லாம் யாரும் இங்கே கவலைப்பட தூக்கி போட்டு ஒரே நாளில் காலை போட்டு மிதிச்சிட்டு போகிற ஆட்கள்லாம் இருக்கிறோம், சரியா? உங்கள் ரெஸ்டாரண்ட்டை கேவலப்படுத்திட்டு போகிற ரெஸ்டாரண்ட் ஆட்கள்லாம் இருக்கிறோம். ஸோ அதனால் உங்கள் ஸ்டாஃபுமே இங்கே வந்து மேனேஜ்மெண்ட் லெவலில் நீங்கள் பேசுங்க. உங்கள் ஸ்டாஃப்கிட்ட எது மாதிரி கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா அந்த பணத்துக்குள்ள காசை எடுக்காதீங்க. சாப்பிட்ற கஸ்டமருக்கு நீங்கள் வந்து வேறு சாப்பாடை கொண்டு வந்து கொடுங்க. மனித இது வந்து ஒரு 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 இது உங்களோட ரெக்வஸ்ட்டை நான் சொல்கிறது.
நீங்கள் அந்த அவங்களோட சாப்பாட்டுக்கு நீங்கள் வந்து பே பண்ண போகும்போது அந்த அந்த அதுக்குள்ள அதுக்கு தகுந்ததை நீங்கள் நீங்கள் சர்வ் சர்வ் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்ததை கொடுங்க, காசை வாங்க. நீங்கள் அவங்க கஸ்டமர் அவன் சாப்பிடாம உன்ட்ட பில் பே பண்ணுறான்னா அது அந்த பணம் உனக்கு ஒட்டே ஒட்டாது. நான் அன்னைக்கு நான் அன்னைக்கு வந்து ஏன் இதை சொல்கிறேன்னா, திருப்பி திருப்பி இந்த தவறுகள் வந்து நான் தமிழ்நாட்டு நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். நீங்கள் என்னதான் அந்த சாப்பாடு நல்லா இல்லாட்டியுமே வந்து கஷ்டம் அவன் வந்து கேட்க மாட்டான், அவன் வந்து கேட்கறது இல்லை. நான் ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்திட்டு இருக்கேன், ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ் பண்ணுறேன், பண்ணாமல் இருக்கிறேன். கஸ்டமர் வந்து ஒரு நாளைக்கு அந்த ஒரு ஒரு சா ஒரு அவன் ரெண்டாயிரம் ரூபாய் என்னோட சாப்பாடு சார்ஜ் பண்ணுறான்னா அந்த ரெண்டாயிரம் ரூபாய் அவன் சாப்பிட்டுட்டு அவன் போறான்னா அவன் சாப்பிடாட்டி ஏன் சாப்பிடல அவனை கேட்டுட்டு அதுக்குள் அதுக்கு ஒன்று நம் நம்மளோட அந்த போர்ஷன் கரெக்டாக இருக்கா, இல்லை குவாலிட்டி நல்லா இருக்கா, அது வந்து என்னோட மண்டையில் பிஞ்சிக்கிட்டே கிடக்கும். அந்த முழுக்க அந்த ஸ்டாஃபை கூப்பிட்டு நான் பிரீஃபிங் கேட்பேன், ஏன்டா அது ஆச்சு, என்ன ஆச்சு, நாளைக்கு அது அது அதை மாற்றணும், இல்லை அது என்ன குவாலிட்டி, அதை எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி அவன் சாப்பிட்ட சாப்பாட்டை நான் திருப்பி சாப்பிட்டு பார்ப்பேன். சரியா? இதை வந்து நிறைய பேர் பண்ணுறது இல்லை. அது மாதிரி அந்த கஸ்டமருக்கு வந்து ஒரு வவுச்சர் எடுத்து கொடுக்குறது. ஒரு அன்னைக்கு அவன் சாப்பிட்டு போன ஒரு பத்து ஆயிரம் ரூபாய்க்கு சாப்பிட்ருக்கானா அவனுக்கு அது அது கூட ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டு இந்தா நீ வந்து அடுத்த திருப்பி வந்து சாப்பிடு, நீ ட்ரிங்க்ஸும் குடிச்சிக்க இந்த பணத்துக்கு இந்த வச்சுக்கோம்னா மனசார வாங்கிட்டு போகணும். அது அது மாதிரி கஸ்டமரை ட்ரீட் பண்ணி அனுப்புனீங்கன்னா நல்லதுன்னு நான் என்னோட ஒரு நீ வந்து அவ்வளோ பண்ண அவ்வளோ கூட பண்ண வேண்டியது இல்லை. இந்த தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், என்னோட ரெஸ்டாரண்ட் பெரிய ரெஸ்டாரண்ட்லாம் சின்ன ரெஸ்டாரண்ட் தான் இருந்தாலும் நான் வந்து என்னோட ஒரு ஒரு இதாக இதை சொல்கிறேன் உங்களுக்கு. கஸ்டமர் வந்து ஒன்று பில்லு ஒருத்தன் எதுக்கு சாப்பிட வாரான், உன் பேரையும் புகழும் கேட்டு தானே வாரான், உன் பேரையும் புகழ் போட அப்பா அவனுக்கு எப்படி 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 ட்ரீட் பண்ணணும்? நான் தள்ளுவண்டியில் பிரியாணி தள்ளினேன், நான் அப்படி பண்ணேன், நான் வந்து குஸ்கா சாப்பிட்டேன், இதை சாப்பிட்டேன், நீ போட்டதே குஸ்கா தானடா போட்டியா எங்களுக்கு அன்னைக்கு போட்டதே குஸ்கா தானே போட்டது. நான் இந்த காணொலி சொல்றது இந்த இந்த சொல்றதுக்கு காரணமே பேசுறதுக்கு காரணமே இந்த தவறுகளை இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் வந்து எந்த நீ எவ்வளோ பெரிய அப்பாட்டாக்க இந்த யூடியூப் சேனலுக்கு நான் பாட்டுக்கிறேன். இல்லை உனக்குலாம் என்ன தெரியும் ஹோட்டல்ஸில் பற்றி? நாங்கள் யூடியூப் சேனலில் வீடியோ போடுறீங்கல்ல, கிச்சனுக்குள்ளே போய் பார்த்துருக்கியா, கிச்சன் எப்படி எப்படி வச்சிருக்காங்கன்னு பார்த்துருக்கியா, எவ்வளோ டெம்பரேச்சரில் ஃபுட் எடுத்து வைக்கணும், இவ்வளோ அதெல்லாம் பார்த்துருக்கா? அதெல்லாம் பார்க்க மாட்டேன். ஒரு சேனல் போட்டுக்கிட்டு இருக்க நீ ஒரு கிச்சன்னா என்ன, ஒரு இதயம், அந்த இதயம் அந்த இதயம் அதுக்குள்ளே எப்படி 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 என்ன நடந்துக்கிட்டு இருக்கு சார் அது தெரியுமா? நிறைய யூடியூப் சேனலுக்கு ஏன் பொடி போடுறாங்க நிறைய ரெஸ்டாரண்ட்டில்? நான் அதான் சொல்கிறேன், நீங்கள் போனீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டில் போனீங்கன்னா இந்த மாதிரி குப்பையை எடுத்து கொட்டி கிளறி பார்த்துட்டு இல்லைன்னா அவங்க சட்டையை பிடிச்சிக்கலாம், பே பண்ணாதீங்க. இல்லாட்டி வீடியோ எடுத்து அவங்க பேரை போட்டே போடுங்க. இத்தனை அவங்கள சப்போர்ட் பண்ணுறதுக்கு எத்தனை சேனல் இருக்குது. நான் போட்டோன்னே எனக்கு எத்தனை மெசேஜ் வருதுன்னு பார்த்து நான் மெசேஜ் உங்களுக்கு நான் போடுறேன், எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன். உள்ள எனக்கு இன்பாக்ஸில் வந்த மெசேஜஸை நீங்கள் பார்க்கலாம். இதை வந்து திருத்திக்கணும். நான் வந்து இந்த இதே ரெஸ்டாரண்ட்டுக்கு இன்னமும் இந்த ரெஸ்டாரண்ட் இன்னும் திருப்பியும் போவோம். நான் போவாட்டி என்னோட என்னோட டீமும் போவோம். அது போய் உட்காந்து சாப்பிடுவோம். திருப்பி இருந்தால் திருப்பி எடுத்து லைவாகவே போட்டு விட்ருவோம். உங்களோட போர்ஷன் என்னன்னு அதை மென்ஷன் பண்ணுங்க. இல்லாட்டி போர்ஷன் ஸ்டாஃப் சொல்லுங்க. ஸ்டாஃப் கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பண்ணுச்சுன்னா அந்த கஸ்டமர் கரெக்டாக ட்ரீட் பண்ண சொல்லுங்க. இல்லாட்டி பில்லு வாங்க வேணாம்னு சொல்லுங்க. பில்லு என்கிட்ட பணத்தை வாங்கிட்டாங்க எனக்கு. என் பில்லையும் நான் பே பண்ணிட்டு தான் வந்தேன். அந்த பில்லை நான் பே பண்ணிட்டு தான் வந்தேன் அன்னைக்கு. நான் என் தம்பி போய் சாப்பிட்டேன், பில்லையும் பே அதையும் மனசார வாங்கிக்கிறான்.
சரி, அதே மனசார வந்து ஒரு ஒரு வெக்கம் மானம்லாம் எதுவும் இல்லாம அதே வாங்கிக்கிறாங்க. அவங்க வாங்கி கலால போடுறான். அப்போ மேனேஜர் ஓனர் ஓனர் என்ன சொல்லணும்னா, ஸ்டாஃப் இது மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, கஸ்டமரோட கஸ்டமர் பக்கெட்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா கஸ்டமர் வந்து என்ன சொன்னாலும் அதை வந்து அவங்களுக்கு வந்து மைனஸ் பண்ணிக்க, பில்லை நீ சைன் பண்ணி வச்சுக்க, ஒரு வவுச்சர் நோட் இருக்கும் இல்லை உங்களாம் நீங்கள் அப்படிலாம் கீப் அப் பண்ணுறேன்னு என்னோட ரெஸ்டாரண்ட்ல இருக்கும். நான் சாப்பிட்டா கூட அதை நான் சைன் போட்டுக்குவேன், நான் சைன் பண்ணிடுவேன். என் ஃப்ரெண்டுக்கு நான் இது கொடுத்தா கூட அதை எழுதிடுவேன். கஸ்டமருக்கு எது ராங் ஆகி போச்சு, அது வந்து கேன்சல் ஆகி போச்சு ஃபுட்னா அதை நான் மைனஸ் பண்ணிக்குவேன். எழுதி எழுதி வந்து ஸ்டாஃப்ட்ட சொல்லி இது மாதிரி எழுத சொல்லுவேன். நான் கஸ்டமருக்கு வந்துட்டு நான் வந்து என் கஸ்ட என்னோட கஸ்டமர் ஸ்டாஃப் நான் என்ன சொல்கிறேன்னா, சாப்பாடு கஸ்டமர் நல்லா இல்லை அப்படின்னா கஸ்டமர் பே பண்ணாது. அது எவ்வளவு அவன் ஐயாயிரம் ரூபாய்க்கு சாப்பிட்டாலும் சரி, அந்த சாப்பாடை எடுத்து தனியாக வச்சிரு, நான் திருப்பி வந்து செக் பண்ணிக்கிறேன். அது என்ன தப்பு, நான் நான் உண்மை சொன்னானா பொய் சொன்னானான்னு பார்த்துக்குவோம். நான் இருந்தேன் அங்கே ரெஸ்டாரண்ட்டில் இருந்தேன்னா அந்த அது வந்து நிறையா தம் தமிழ்நாட்டில் ரொம்ப மிஸ்ஸிங். நான் நிறையா இடத்துல பார்த்துருக்கேன். இந்த இதை வந்து இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து நீங்கள் போனீங்கன்னா பாருங்கள், அடுத்து வந்து இந்த மாதிரி ஒரு சட்டி இருக்கும், இந்த மாதிரி ஒரு சட்டி இருக்கும். இதெல்லாம் ரொம்ப ஓப்பனாக இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சு போகும். நீங்கள் வந்து எந்த பிரியாணி கூட கிளறிடுங்க, பிரியாணி வந்து கிளறி பார்த்துருங்க. சரியா? இவங்களை வந்து சின்ன ரெஸ்டாரண்ட்டில் விட்டுருங்க, பாவம் இந்த சின்ன நடத்துறதுல விட்டுருங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட், அப்பாட்டக்க ரெஸ்டாரண்ட்லாம் யூடியூப்ல எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல, இவங்கெல்லாம் என்ன தெரியும், மச்சா ஒரு போர்ஷன்னா என்னன்னு தெரியும் அவங்களுக்கு. உனக்கு யூடியூப்காரன் நீ எங்கேயோ போய் சொல்ற, நீ போட்டு போட்டு போயிடுவான். இவங்க மாதிரி ஆட்கள் வந்து நம்ம மாதிரி ஆட்கள் வந்து வெள் தோ சட்டையை உரிக்கணும், இந்த தோலை உரிக்கிற மாதிரி உரிச்சா தான் அவங்களாம் அடுத்த திருப்ப வந்து ஒரு பயம் பத்திரம் இருக்கும் அவங்களுக்குலாம். இது வந்து என்னோட ஒரு சின்ன ஒரு ரெக்வஸ்ட். இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் நடத்துகிற ஸ்டாஃப் ஸ்டாஃப் வந்து அது மாதிரி உங்களோட ஓனர்ஸ் வந்து சொல்லணும். ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு அந்த ஃப்ரீடம் கொடுங்க, அந்த கேப்டனுக்கோ இல்லை ஒரு மேனேஜருக்கோ ஃப்ரீடம் கொடுங்க. அந்த மாதிரி தப்பாச்சுன்னா சைன் பண்ணிக்க தம்பி, சைன் பண்ணிக்கிட்டு அதை என்ன எத்தனை உன்னோட கேமரா இருக்கும்ல, இந்த கேமரா டயத்தில் இந்த டயத்துக்கு இந்த கஸ்டமர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிச்சுங்க, இந்த நான் இந்த ஃபுட்டை ஃப்ரீ கொடுத்துருக்கேன் சார், இல்லை உன்னோட உன் மேலே நம்பிக்கை இல்லாட்டி. அது மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் நிறையா இருக்காங்க, அந்த ஸ்டாஃப் மேலே நம்பிக்கை பட மாட்டாங்க. நீங்கள் சொல்லிட்டு இந்த இந்த மாதிரி ஃபுட்டை வந்து நான் ஃப்ரீ கொடுத்துருக்கேன் சார், இந்த இந்த மாதிரி வந்திருக்கேன், இந்த மாதிரி இந்த டேபிள் இருக்க நபர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காப்புல, இதில் வந்து நம்மளோட தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நீ வந்து ஒரு நோட்டு போட்டு எழுதி கொடு. அப்போ ஒரு ரெஸ்டாரண்ட்டோட பேரும் நீ வந்து அடுத்த திருப்பு எனக்கு வந்து ஒருத்தர் நண்பர் இன்னைக்கு மெசேஜ் பண்ணுறாரு அடுத்த மாநிலத்தில் இருந்துட்டு, இந்த தவறுகள் வந்து ஒரு பிரியாணின்னு இல்லை, இது நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. ஒரு ரெஸ்டாரண்ட்ல ஒரு ஐநூறு பிரியாணி ஒருத்தன் சேல் பண்ணுறான், அதில் ஒரு இரநூறு பிரியாணிக்கு தோலும் எலும்புந்திக்கு போட்டான்னா அவனுக்கு அப்புறம் அவன் எதுக்கு அது அதை சார்ஜ் பண்ணுறாங்கிறேன். அதோட ஒருத்தர் ஒரு ஐம்பது ரூபா கூட இருக்காதுங்க எனக்கு எனக்கு சாப்பாடு போட்டது அவங்களுக்கு. இதுதான் என்னோட ஒரு சின்ன ஒரு ரெக்வஸ்ட்டு. நீ வரும் நாட்கள்லையுமே இந்த மாதிரி கடைகளை வந்து இப்போ இப்போ இங்கே ரிவ்யூ போகிற மாதிரி எனக்கு நேரங்கள், நம்மளுக்கு நேரங்கள், நம்ம வெளிநாட்டில் இருக்கணும், இல்லாட்டி இவங்களை மாதிரி இருக்க இவங்க ரிவ்யூ போடுறதுக்கு ஒவ்வொரு இடத்துக்கு நம்மளோட போயிட்டு இவங்க இவங்களை வந்து அவங்க சாப்பாடை போட்டு லைவே போட்டு விட்டுருப்பான். அன்னைக்கு அன்னைக்கு வந்த பசங்களாம் இருந்தான், அந்த தம்பி என்னோட வந்த தம்பி இருந்தான். ஸோ அவன் அவனுக்கு அவன் வந்து அவன் அவன் வேலையை கட் பண்ணிட்டு வந்திருந்தான். சரி அவன் வீடியோ லைவாக போட்டுறக்கூடாது அப்படின்னு தான் அவன் போடல, நான் போட்டு விட்டுருப்பேன் இன்னைக்கு. நன்றி, மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய்.